நிழல் போல
ஐயோ, நீ வேற ஏன்பா என்ன வரைக்கும் போதும் போதும், ஓட்டாதிய.
நடை போட தொடர்கின்ற சொந்தம்
ஒரு வளர்ந்து வரும் தொழில் அதிபரை தடுத்துட்டீங்க.
கடல் வானம் கூட
ஒன் உங்களுக்கு செஞ்சு தரேன் பார்த்தீங்களா? சொல்லுவீங்க நல்லா இல்ல. பேச்சுலர் ஃபேமிலிலாம் விட்டுட்டு வாரையில் இருக்கிறவங்க என்ன பண்றது?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Akilprabhu Vlogs. கொஞ்சம் நேரம் வாக்கிங் போகலான்னு தான் வந்திருக்கேன். மார்னிங் ஈவினிங் அப்படின்னாலே எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ தான் போய்க்கிறேன். மோஸ்ட்லி மார்னிங் எனக்கு டைம் இருக்காது. காலைல தம்பிக்கு எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணி விட்டு அவனுக்கு சாப்பாடு ஊட்ட 1 hour ஆகிடும். ஸோ எனக்கு ஈவினிங் தான் டைம் இருக்கும். அந்த டைம் தான் வாக்கிங் போவேன். இப்போ வாக்கிங் போய் முடிச்சாச்சு. வாங்க, இப்போ வந்து கொத்து பரோட்டா பண்ண போகிற ரெசிபி நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாமா? கிச்சனில் ஹஸ்பண்ட்டை எப்படி வேலை வாங்குறதுன்னு பார்க்கலாம்.
ம்
நைஸாலாம் கட், இவ்வளோலாம் நைஸாக கட் பண்ண தேவையில்ல.
பொடி கட் பண்ணால் சீக்கிரம் அதாயிடுமேனு கட் பண்ணி போட்டுறதுனா.
பொடிசாக கட் பண்ணுறது, சீக்கிரம் கட் பண்ணுறது, அதுக்கு தானே அது இருக்குது.
ஏங்க, நான் வந்து தயிர் பச்சடி பண்ணுவோம் இல்லையா, அதுக்கும் இந்த மாதிரி பரோட்டா, முட்டை பரோட்டா அந்த மாதிரி பண்ணுறதுக்கு தான் அதை யூஸ் பண்ணுறது. ஓகே, அடுப்பு ஆன் பண்ணிடுவோமா? என்ன காமிங்க.
போதும் விடு, போதும் விடு மோனி.
ஏன் என்ன இவ்வளோ தூரம் உன் சேட்டையை காமிக்கிற? அடி வாங்கிட்டு தான் போன போகிறேன்.
அந்து போச்சுன்னா அவ்வளோதான் அது.
நீ பண்ணணுமாடி? இல்லை. ஐயோ ஐயா, ஆஹா, சூப்பராக பண்ணிட்டான். போதும் விட்டுருங்க. யாரும் கிச்சனுக்குள்ள வந்துட்டீங்களா? இன்னைக்கு சமைச்ச மாதிரி தான். போங்க போங்க, ரூமுக்கு போங்க, நான் சீக்கிரம் செஞ்சுக்கிறேன். இல்லாட்டி டைம் ஆகும். போங்க, உள்ளே போங்க. லே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போடுற மாதிரி இருந்தால் அந்த சாப்பர்லேயே போட்டால் அதுவும் வளரும், இதாகிடும் கொஞ்சம்.
இப்போ என்ன பண்ண போகிறோம்?
ஆ, கொத்து பரோட்டா.
கொத்து பரோட்டாவா?
ஆ, ஏதோ பரோட்டான்னு சாங் வருமே, அது என்னது? என்னது ஏதோ பாட்டு வருமே, பரோட்டான்னு சொன்னோன்னே வருது.
அந்த தொட்டு மேலே கொட்டு பரோட்டா, நீ தொட்டுக்கொள்ள முத்தம் தரட்டா?
இல்லை கொத்து பரோட்டா ஏதோ வருமே அது.
ஆ
ஏதோ பாட்டு விஜய் விஜய் தானே.
ம்.
இதையும் போட்டு அரைச்சிருவோம். கொஞ்சம் இஞ்சியும் அதுவே கரெக்டு. நம்ம வெங்காயம் நைஸ் ஆயிடுச்சு. இஞ்சி கொஞ்சம் போட அதிலே போட்டு விட்டுருந்தா அதுவும் நல்லா சாப் பண்ணியிருக்கும். இதுக்கு கொத்து பரோட்டாக்கு தக்காளி நிறைய தேவையில்லை, கொஞ்சமாக போட்டால் போதும்.
கொத்து பரோட்டா காரைக்குடி பழைய பஸ் ஸ்டாண்டில்.
சூப்பராக இருக்கும்ல?
ஆ, எப்போவுமே அங்கே போனால் அங்கே சாப்பிட்டு தான் வருவேன்.
ஆமாம், எப்போ இப்போ லாஸ்ட் டைம் வயிறு ஃபுல்லாக இருந்துமே நம்ம தான் எதுக்கு வந்துட்டு எங்கள் காரைக்குடிக்கு வந்துட்டு எங்கள் அம்மா எங்கள் வீட்டுக்கு போகும்போது அங்கே நாட்டுக்கோழி அடித்து குழம்பு வச்சிருக்கோன்னு சொன்னாங்க, வந்துருங்க சாப்பிடன்னு.
ஆ.
நாட்டுக்கோழி அடித்து குழம்பு வச்சிருக்காங்க. ஆனால் இந்த பரோட்டாவை டேஸ்ட்டாவது பண்ணணும்னு காரைக்குடி பழைய பஸ் ஸ்டாண்டு கிட்ட ஒரு கடை ஆப்போசிட்டில் இருக்கும். சூப்பராக இருக்கும். கடையை பார்க்கணுமா பழசாக இருக்கும். கடைக்கு விளம்பரம் பண்ணுறோமா?
ஆமாம். ம்.
கடையை பார்க்கணுமா பழசாக இருக்கும். குட்டி ரூமாக தான் இருக்கும். இங்கிட்டு 3 சேர் இங்கிட்டு 3 சேர் தான் இருக்கும். ஆனால் வந்து பரோட்டா சால்னா அடி தூள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
அடித்தூள். ஆ.
சூப்பராக இருக்கும். இங்கெல்லாம் அந்த மாதிரி சால்னாவே இல்லை, நார்மல் சிக்கன் கிரேவி தான்.
அம்மா இங்கெல்லாம் தனியாக தான் எக்ஸ்ட்ரா தான் கொடுத்து வாங்கணும். அவங்க தனியாகவும் கிரேவி இருந்தாலும் அந்த கஷ்டம்.
அதே மாதிரி எங்கள் ஆர்எஸ் மங்கலத்துலேயும் ஒரு கடையில் மற்ற கடைக்காரங்களாம் அது வேறு.
ம்.
நம்மெல்லாம் யார் ஆர்எஸ் மங்கலம் சின்ன ஊர் தானே, நம்மளாம் இப்படி போயிட்டு வந்தோம்னா தெரியும். ஒரு கடையில் நல்லா இருக்கும் சால்னா ரொம்ப.
ம். இருந்தது.
எங்கள் ஆத்தா அம்மாச்சி வீட்டில் தான் இருந்தேன்ல, அப்போது பார்த்தா மிளகாலாம் பறித்து காய வச்சு அதை என்ன சொல்லுவாங்க, மிளகா மண்டி, அதை ஏதோ சொல்லுவாங்களே,
ம். ம். ரைஸ் மில்லா, மாவு மில்லா?
மிளகா போடுற இடத்த, அதாவது வியாபாரிகிட்ட இப்போ கொண்டு போய் கொடுப்பாங்கல்ல, கமிஷன் மிளகா மண்டியை நான் ஊரில் கிராமத்தில் உள்ளவங்க வந்து அதை ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே,
ம். மிளகா மண்டி தானே? கமிஷன்னு சொல்லுவாங்களா என்ன?
கமிஷன் கடை, கமிஷன் கடைன்னு சொல்லுவாங்க.
கமிஷன் கடை. ம்.
மிளகாலாம் போடுற கடையை.
ஏன் அவர் பேர் கமிஷனா இல்லை பேர் கமிஷன் வச்சு விற்கிறதுனால கமிஷனா? ஆ.
அப்படிலாம் இல்லை, கமிஷன் கடைன்னு சொல்லுவாங்க மிளகா விற்கிற கடையை.
ஆ. ம்.
அங்கே போட போகும்போது காலையிலேயே பார்த்தா சனிக்கிழமை சந்தை தான், அரசமங்கலம் சந்தை.
ம்.
சனிக்கிழமை காலையில் 6 மணி 5 மணிக்கெல்லாம் 4:30 மணிக்கெல்லாம் 4:30 5 மணிக்கெல்லாம் மாட்டு வண்டி வந்துடும். ஒவ்வொரு வீட்லையா மிளகா மூட்டை ஏற்றுவாங்க. ஏற்றி அங்கே போய் கடையில் இறக்கி போட்டுருவாங்க.
ம்.
போகிறவங்க வந்து மிளகாய்க்கு உரிமையாளர்லாம் அதுக்கப்புறம் பின்னாடி போவாங்க. ஒரு 7 மணி 8 மணிக்கு மேலே போனால் அவங்க அந்த மிளகாயை போட்டுட்டு வீடு வர்றதுக்கு 6 மணி ஈவினிங் ஆயிரும்.
ம்.
அப்போது எங்கள் ஆத்தாளோடலாம் போயிருக்கேன் நான்.
அப்போ
போனால் அப்போது பரோட்டா வாங்கி தருவாங்க அந்த கடையில், சூப்பராக இருக்கும். அப்போ உள்ள டேஸ்ட்லாம் இப்போ இல்லை.
அப்போ சின்ன வயசுலேயே மிளகாலாம் மிளகா செடியெல்லாம் மிளகா பறிச்சிருக்கீங்களா?
மிளகா கொள்ளையில் கத்திரிக்காய், தக்காளி, வெண்டைக்காய், கீரை எல்லாமே, மிளகா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக. நான் தக்காளி தான் பறிப்பேன்.
ம்.
இந்த கத்திரிக்காய் பறிக்கிற வேலைலாம் ரொம்ப அரிக்கும், சொனை இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா செடியில்.
ஆனால் இப்போல்லாம் வந்து அதெல்லாம் பண்ணுறது இல்லையா? இப்போ ஒன்லி ரைஸ் மட்டும் தானா?
எங்கே இப்போ தான் வந்து நெல் மட்டும் தான் போடுறாங்க.
ஆ.
மழை பெய்யாமல் போச்சுன்னா எள்ளு போடுறாங்க. நல்ல நாட்டுவோம் இல்லையா அந்த எள்ளு.
ம்.
என்னது ஹீட்டரில் வச்சு கொண்டு வரவா?
என்ன ஆயில் இது?
இது கோகோனட் ஆயில். இந்த வின்டர் சீசனில் வாங்கினாவே இப்படி தான் கட்டி ஆயிரும். கொஞ்ச நேரம் ஹீட்டரில் காமிச்சிட்டு வரீங்களா?
இது வந்து டபுள் வேலையாக இருக்கே.
ஆமாம், அவசரத்துக்கு தாளிக்க முடியல இந்த வின்டர் சீசனில்.
ஆ.
கொஞ்ச நேரம் ஹீட்டரில் வைங்க, ஒரு 2 செகண்டில் உருகிரும்.
ம்.
பாய், வச்சு கொண்டு வாங்க.
உள்ள ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆயிருக்கு. அப்பா.
ஐலா, செக்கில் ஆட்டின சுத்தமான எண்ணெய்.
இந்த பாருங்க, உனக்கு பரோட்டா வேணுமா? இந்தா உருகிச்சாப்பா, ஆரம்பிச்சிடலாமா?
ம். ஆரம்பிச்சிடலாம்.
Akila fast food.
Akila அந்த ஃபாஸ்ட் ஃபுட் கிடையாது, ஃபாஸ்டா செய்யுமே குக் அந்த ஃபுட்.
ம். இல்லை, திருவேற்காட்டில் இருக்கும்போது நம்ம கேட்ரிங் சர்வீஸ் உன் பேரில் பண்ணியிருந்தோம்ல.
ஐயோ நீ வேற ஏன் பண்ண வரைக்கும் இடையில ஒரு நாள் கால் வந்துச்சு பார்த்தீங்களா? ஆர்வ கோளாறுக்கும் அளவு இருக்கலாம், ஆனா ஓவரா இருக்க கூடாது.
அது பண்ணலாமா இது பண்ணலாமா அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அது இதுன்னு சொல்லிட்டு கடைசியில் கேட்ரிங் சொல்லிட்டு நம்பர்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு.
அது மட்டும்தான், அது மட்டும் ஆன்லைன்ல ஓபன் பண்ற மாதிரி இருக்கவும் நானே பண்ணிக்கிட்டேன்.
ஆமாம்.
இல்ல அதையும் நீங்க வந்து போய் உனக்கு காய் வாங்கிட்டு வர முடியாது, உனக்கு கீரை வாங்கி தர முடியாது, உனக்கு மளிகை ஜாமான் வாங்கி போட முடியாதுன்னு நீங்க சொன்னதுனால எல்லா பிசினஸும் ஒரு வளர்ந்து வரும் நினைச்ச ஒரு
அது பாருங்க, 5 இயர்ஸ் ஆனதுக்கப்புறம் கூட இப்போ வந்து கேட்ரிங் என்ன இது ஃபங்க்ஷனுக்கு வந்து குக்கிங் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு ஆர்டர் எடுக்கிற அளவுக்கு வந்திருக்கு.
ஆமா, இப்பவாவது ஓரளவு சமைக்கிறேன். ஆனா அப்போ நான் சமைப்பேன். ஒரு ரோட்டு கடையில சாப்பிட்டுட்டு அந்த அக்கா வீட்டு சாப்பிட்ற மாதிரி சுமாரா இருக்கவும் நானும் இறங்கணும்னு நினைச்சேன். பட் ஒரு வளர்ந்து வரும் வளர போற ஒரு பிஸ்னஸ் விமனா நீங்க வந்து தடுத்துட்டீங்க.
இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா,
ஒரு
ஆன்லைனில் ஒரு விஷயத்த போட்டால் அது என்னைக்கும் அழியாது. ஆமாம் ஆமாம், 5 இயர்ஸ்க்கு அப்புறம் 5 இயர்ஸ் மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தோம். ஆனால் 5 இயர்ஸ்க்கு அப்புறம் கூட கால் வருதுன்னா பார்த்துக்கோ.
கால் வருது.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் மொத்தமே அந்த 5 வருஷத்துல 2 காலா 3 கால் தான் வந்திருக்கு.
அது ஓகே. ஆனால் இப்போ வந்துச்சுல்ல ரீசெண்டாக, அதை சொல்கிறேன்.
ஆமா ஆமா, ரீசெண்டா நம்ம அதை மறந்தே போயிட்டோம்ல.
ம்
நம்ம மறந்தே போயிட்டோம் அப்படி வந்து ஆன்லைன்ல ஓபன் பண்ணி வச்சிருப்போம்னு.
ம்
ஆனா வந்து இப்ப வந்தது வளகாப்புக்கோ.
ம்.
நல்லா பொடியா சாப் பண்ணிருச்சு. சாப்பர் யூஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி கொத்து பரோட்டா, கொத்து பரோட்டா, முட்டை பரோட்டாக்கு. போ போ அங்கே போ, அண்ணாட்ட போ, ABCD எழுதி காமி போ.
பரோட்டா அதிலே சாப்பிடலாமோ?
ஆ பரோட்டா சிக்கிக்கணும்னு நினைக்கிறேன்.
பரோட்டா வைங்க
ட்ரை பண்ணி பார்ப்போமா?
பண்ணி இப்போ ஒரு பரோட்டா போட்டு பாருங்க.
பண்ணாது இருந்தா பண்ண நினைக்கிறேன். எப்போதும் போல மிக்சியில இது பண்ணிடலாம்.
மிக்சிலையா?
ம் ஏய் சூப்பராக இருக்குப்பா. ஆனால் போயிட போகுது, சாப்பர் போயிட போகுதுப்பா.
அதெல்லாம் போகாதுப்பா. இது எத்தனை வாங்கி 2 இயர்ஸ் மேலே ஆச்சு.
நம்மளுக்கு மிக்சி தான் செட் ஆகல ஆகுது.
செட் ஆகல அது. Operation failed.
இல்லை ஒரு பரோட்டா போடுறதா இருந்தால் பரவாயில்ல. ஆ சாப்பரில் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
ம்.
இதை போட்டு இழுக்கிறதுக்கு மிக்சியை ஒரு திருவு திருவிடலாமே. ஆ
புதுசாக ட்ரை பண்ணலாம் தானே.
இது வெங்காயம் சாப் பண்ணுறோம், மிக்சியை கழுக தேவையில்லை.
ம். ஆ.
ஒரே வேலையாக முடிஞ்சிடும். 2 in 1 முடிஞ்சிடும். பரோட்டா மாஸ்டர் எப்படி பிப்பாங்க?
ம்.
ஏன் மச்சான், அப்ப நான் இருந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு எனக்கு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி தராம போயிட்டீங்க.
ம். ம்.
என்னோட கேரியரை கெடுத்துட்டீங்க. ஆ?
ம்.
ஒரு வளர்ந்து வரும் தொழில் அதிபரை தடுத்துட்டீங்க.
<laughs> உன்னோட டேலண்ட் அப்ப தெரியலப்பா எனக்கு.
ஆ? அப்ப எப்ப தெரிஞ்சிச்சு?
ஆ?
வீட்டுல கிச்சன்ல சோறாக்கி போடும் போது தான் தெரிஞ்சுச்சா?
இல்ல இல்ல, அதுக்கப்புறம் நீங்க பிசினஸ் இது பெல்லட்ட சேல்ஸ் மேனேஜரா நீங்க ப்ரொமோட் ஆனதுக்கு அப்புறம் தான்
ஆ.
யார் யா நீ, எங்கயா இருந்த அப்படிங்கிற மாதிரி.
போதும் போதும், ஓட்டாதிய.
என்னப்பா இது?
கரம் மசாலா.
கரம் மசாலா. இது ஊர்ல இருந்து வந்து கொண்டு வந்ததா இல்ல?
ஆமா,
ம்.
பச்சை மிளகா போட மறந்துட்டேன்.
பச்சை மிளகா போட மறந்துட்டீங்களா? பச்சை மிளகா தானேப்பா மெயின்.
ம். இப்போ கையாட்டில் ஹோட்டலுக்கு பஞ்சமே இருக்காது. ஏன்னா நிறைய லாரி டிரைவர்ஸ் இவங்கெல்லாம் நைட் 12 மணி 1 மணிக்கெல்லாம் சாப்பிடுவாங்களா, அதனால நைட்டு 10 மணிக்கு மேலெல்லாம் கூட்டமாக இருக்கும் ஹோட்டல் கடையில்.
ம். ம்.
டொக்கு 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 டொக்குன்னு அடிப்பாங்கல்ல, அந்த சவுண்டு சூப்பராக இருக்கும்.
ஆனால் 10 மணிக்கு மேலே கூட அங்கே வந்து லேடிஸ் கூட அந்த சைடு போகலாம் கைகாட்டியில்.
ஆமாம் ஆமாம், பகல் மாதிரி இருக்கும்.
ஆமாம், அவ்வளோ கூட்டமாக இருக்கும்.
நீங்கள் எப்போ கையாட்டி வந்தீங்க?
நான் தான் போயிருக்கல, கிராஸ் ஆகிருக்குல்ல. எத்தனை தடவை கிராஸ் பண்ணியிருக்கேன்.
கிராஸ் பண்ணியிருக்கிய.
ஆமாம்.
அதான் கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம பெருசாக கையாட்டலாங்களாம், வீடு காலி பண்ணிட்டோமே, இருந்தது இல்லையே.
ம். ம்.
ஆ?
ம். கையாட்டி சூப்பர் ஊர். போர் அடிச்சுன்னா உடனே வந்து.
கைகாட்டிங்கிற ஊரு நிறைய ஊர்ல இருக்குது.
அப்படியா? இது திருவாடனை கைகாட்டியாப்பா அது?
ஆமாமாமா. ஆ, திருவாடனை கைகாட்டி.
திருவாடனை. ஆ.
கைகாட்டிங்கிற ஊரு இங்கே கூட இருக்குதே. எங்க அமராவதி புது காரைக்குடி இருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு கைகாட்டி இருக்குது, சாரதா காலேஜ் பக்கத்துல.
ம். ஆ. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே உன்னை ஒரு பிஸ்னஸ் உமனாக மாற்றிடுவோம்.
ம். ம். ம்.
ஆ.
அது நடக்கும்போது பார்ப்போம்.
அப்போ நீங்கள் கற்றுக்கிட்ட வித்தையெல்லாம் அப்புறம் காட்டுங்க. ஆ.
என்ன திரும்ப கேட்டரிங் சர்வீஸா? எனக்கு அந்த கேட்டரிங் அகிலா கேட்டரிங் சர்வீஸான்னு கேட்டாங்க பாரு, அப்பவே எனக்கு சிரிப்பு அடக்க முடியல.
அப்படியே ஃபுல்லாக எரிச்சிருச்சு இல்லை.
ஆனா நான் அப்ப இப்ப ஸ்லோ ஆயிட்டேன். இப்ப ரொம்ப ஸ்லோ ஆயிட்டேன், சோம்பேறி ஆயிட்டேன் இல்ல.
ம்.
ஆனா அப்ப இருந்த வேகத்துக்கெல்லாம் அப்ப வேகம்னு சொல்றதா இல்ல வந்து இப்ப ஏஜ் 30+ ஆனதுனால என்னால முடியலையா, சோம்பேறி ஆயிட்டனா, இல்ல என்னாலவே முடியலையா, 2 குழந்தைங்க சிசேரியன்னால, இல்ல என்னன்னே தெரியல.
ம்.
ஆனா அப்ப இருந்த ஸ்பீடு இப்ப இல்ல.
ம். இது எல்லாருக்கும் அப்படியா இல்லை உனக்கு மட்டும் இப்படி இருக்கா?
தெரியலையே எல்லாருக்கும் முடியலன்னு.
ஆ.
அப்பெல்லாம் நீங்க போயிருவீங்க ஆபீஸ்க்கு 7 மணிக்கெல்லாம். உங்களை கிளப்பி விட்டுட்டு மௌனியை போய் ஸ்கூல்ல நான் விட்டுட்டு அப்புறம் நான் ஆபீஸ் போயிட்டு ஈவினிங் வந்து எவ்வளோ வேலை.
ம். ஆமாம்.
1 3 4.
எதுக்கு இன்னைக்கு ஸ்பெஷலாக இன்னைக்கு பண்ணணும்னு ஏன் சாப்பிட ஆசையாக இருந்துச்சா என்ன?
இப்போ அந்த பசங்க தான் கேட்டானுங்க.
ஆ, ஏன் இவ்வளோ கஷ்டப்படாதான் போய் கடையில் வாங்கிக்கலாம்ல?
ம்,
ம், ரெஸ்டாரண்ட்டில் வாங்கிட்டு வந்திருப்பல்ல சொல்லியிருந்தேன்.
ரெஸ்டாரண்ட்லையா?
ம்.
இன்னைக்கு என்னன்னு தெரில, ஹோட்டலுக்கு போக இது இல்லை.
ம்.
அதுவும் இல்லாமல் அன்றைக்கி நம்ம வீடியோ எடுக்கல, நைட்டு எல்லாம் போகணும்ல ஹோட்டலுக்கு.
ம்.
ஹோட்டலில் சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறோம்.
ம்.
ஆனால் ஒரு 10 நாளுக்கு ஒரு தடவை போயிடுறோம் ஹோட்டலுக்கு.
ஆமாம், அது எங்கேயும் இங்கே அப்ராடில் இருந்தாலே மோஸ்ட்லி அவாய்ட் பண்ண முடியாது.
ஃபாலோ முன்னாடிலாம் வந்து முன்னாடிலாம் எங்கே வந்த டைம்லலாம் அப்படியே போனோம்.
ம்.
ஆனால் 10 நாளுக்கு ஒரு தடவை போகிறதே ஜாஸ்தி தான்.
ஆ.
மாதத்தில் ஒரு டைமாக இருந்தால் கூட பரவாயில்ல. பயமாக இருக்குது. வேற ஒன்றும் பசங்களுக்கெல்லாம் இப்போ அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க, ஃப்ரோசன் ஐட்டம்லாம் கொடுக்கக்கூடாதுங்கிறாங்க. அந்த இதுக்காக தான் பயமாக இருக்குது. எதுவும் ஃபுட்டெல்லாம் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சு சூடு பண்ணி தருவாங்களோன்னு பயம்.
ம்.
முட்டை ஒரு 4 முட்டை போட்டிருக்கேன். ஹோட்டல்னாவே எனக்கு என்னமோ பயமாகவே இருக்குது. இல்லாட்டி நான் ஊருக்கு போயிடுவேனே உங்களை இங்கே விட்டுட்டு.
ஆ.
ஆனால் நான் போயிட்டேன்னா நீங்கள் ஹோட்டல்லே வாங்கி சாப்பிட்ருவீங்கன்னு பயமாக இருக்கே.
ம்.
இல்லாட்டி நான் போய் காரைக்குடியிலே இருப்பேனே.
அப்படியாவது ஒரு சான்ஸ் கிடைக்காதான்னு பார்த்தா. ம்.
கேட்டானே சொல்ற கேள்வி.
ஆனால் ஒரு இல்லை இல்லை இல்லை, சும்மா ஒரு இது ஃபன்னுக்காக தான் சொன்னேன்.
ஐயோ, அப்ப எப்படா ஊருக்கு போகணும்னு வெயிட் பண்றிய?
ஆக்சுவலாக இங்கெல்லாம் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ஒரு 1 2 days 3 days சாப்பிட நல்லா இருக்கும் ஒரே ஹோட்டலில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏதோ டேஸ்ட்டே இல்லாத மாதிரி ரொம்ப இதாயிரும்.
கொடுமையா இருக்கும்.
அதனால் ஒவ்வொரு ஹோட்டலாக மாறி மாறி எத்தனை ஹோட்டல் தான் இருக்கும், எல்லா ஹோட்டலையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு இதே இருக்காது.
ஆனா உங்களுக்கு செஞ்சு தரேன் பார்த்தீங்களா, சொல்லுவீங்க நல்லா நீங்க.
<laughs>
ஆனா பாவம் இல்ல, பேச்சுலர் ஃபேமிலிலாம் விட்டுட்டு வாரையில இருக்கிறவங்க என்ன பண்றது?
ரொம்ப கஷ்டம்தான்.
ஆனா நீங்க முன்னாடியும் சவுதியில இருக்கும் போதெல்லாம் விட்டுட்டு தானே இருந்தீங்க.
ம்.
வெளிநாட்டு காசு வருது அப்படின்னு.
ம்.
ஆனா வந்து வெளிநாட்டுல ஃபேமிலியோட இருந்துட்டா கூட பிரச்சனை இல்லை. ஆனா வந்து தனியா பேச்சுலரோ அல்லது கல்யாணம் ஆயிட்டு வந்து சிங்கிளா இங்க வந்து இருந்தாவே கஷ்டம்தான். ஹோட்டல்ல சாப்பிட்டு அப்படி இப்படின்னு அவங்க உடம்பு தான் வீணா போகுது பாவம்.
ஆனால் மோஸ்ட்லி இங்கெல்லாம் இருந்தால் 40 40 அதாவது 40 ப்ளஸ்னாலே இங்கே சுகர் மோஸ்ட்லி வந்துடும்.
ஃபேமிலியோட இருந்தா கூட பிரச்சனை இல்லை. ஆனா ஃபேமிலியை விட்டுட்டு வந்து இருக்கிறவங்களாம் ரொம்ப பாவம், கஷ்டம்தான். என்ன பண்றது, கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க வீட்டுக்காக.
ஏன்னா இங்கே அம்மா மணி
ஆனா பாக்குறவங்களுக்கு ஊர்ல இருந்து நினைப்பாங்க, ஊர்ல அதாவது ஊர்ல ஹஸ்பண்டை விட்டுட்டு இருக்காங்கல்ல, அவங்கள பார்த்து நினைப்பாங்க, இவளுக்கு என்ன வெளிநாட்டு சம்பாத்தியம், நகை வாங்குறா நட்டு வாங்குறான்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனா அவங்களோட ஹஸ்பண்ட் இங்க வந்து படுற பாடு கஷ்டம். கஷ்டங்கிறத விட வேலை கஷ்டங்கிறத விட அவங்க உடம்பு ரொம்ப ஸ்பாயில் ஆகும்.
ம். இங்கே மோஸ்ட்லி எல்லாமே மைதா தானே.
நம்ம ஒரு பில்டிங்ல கூட ஒரு டைம் போகும்போது நம்ம தமிழ் அண்ணாக்கள் நிறைய பேர் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு அப்போ இப்போ வின்டர் சீசன்ல கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும்னு நினைக்கிறேன்ல.
ம். ம்.
குளிர் வெயில் காலத்துல ரொம்ப கஷ்டங்க.
ஆமாம்
அதாவது வெளியில வேலை பார்க்குறவங்க பில்டிங்ல எல்லாம்.
ஆமாம்மா, அங்கே மோஸ்ட்லி இப்போ சம்மர் டைம்லலாம் 12 to 4ஆ? ஆமாம், 12 to 4 வந்து ஒர்க் பண்ணக்கூடாது, பேன் பண்ணியிருப்பாங்க. வெயிலில் வந்து ஒர்க் பண்ணக்கூடாது.
நான் அதுக்காக தான் ஊருக்கு போகாமல் உங்களுக்காக தான் இருக்கேன். இல்லாட்டி நான் ஊருக்கு போயிடுவேன்.
ம். யாருக்காக?
உங்களுக்காக.
யாருக்காக?
காசு பணம்னா அடுத்தது இல்லை, ஃபஸ்ட்டு வந்து ஹெல்த்தியாக இருந்தோம்னா சம்பாரிச்சுக்கிறலாம்.
ம்.
ம்,
பவுடர் மாதிரி ஆயிடுச்சு,
இல்லை கரெக்டாக இருக்கும் தான், கரெக்டான பதம்.
உப்புமா மாதிரி ஆயிரம்மா.
எல்லாம் ஆகாது பாஸ். நான் செஞ்சு சாப்பிட்டது இல்லாத மாதிரி பேசுறீங்க. அதான் செய்வேன்ல.
செய்வீங்க, இதை பார்க்கும்போது அப்படிதானே தெரியுது.
பரோட்டா வீட்டிலேயே டேஸ்டாக செய்வது எப்படி? இப்படி நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கும். ஆனால் என்ன, கொஞ்சம் சிக்கன் குழம்போ மட்டன் குழம்போ இருந்தா அந்த ஜூஸியாக நல்லா இருக்கும்.
ம்.
நம்மகிட்ட இன்னைக்கு சிக்கன் குழம்பும் இல்லை, மட்டன் குழம்பும் இல்லை,
மீன் குழம்பு இருக்கு, மீன் குழம்பு
மீன் குழம்பு இருக்குது, அது செட் ஆகாது. அதனால கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி தான் சாப்பிடணும். ஆனால் கொத்து பரோட்டாக்குள்ளே அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டு அப்படியே இருக்கும். இங்கே உள்ள இங்கே வந்து கொத்து பரோட்டா சாப்பிட்ருக்குமா? கிளி பரோட்டாலாம் சாப்பிட்ருக்கோம், கொத்து பரோட்டா சாப்பிட்டது இல்லைண்ணா.
சாப்பிட்ருக்கோம்.
சாப்பிட்ருக்கோம். நம்ம ஊர் கொத்து பரோட்டா மாதிரியே இருக்கும் கொஞ்சம். ஆனால் கொத்து பரோட்டாலாம் இந்த கஸ்தூரி மேத்திலாம் போடுவாங்களான்னு தெரில. நான் அந்த குருமா எல்லாத்துலேயுமே போடுவேன். நான் நல்லா ஒரு ஃப்ளேவர் கிடைக்குங்கிறக்காக நான் போடுவேன்.
இது என்னப்பா கஸ்டமர் மேத்தினா? இது என்னது?
வெந்தயக்கீரை தான் அது. இது உடம்புக்கும் நல்லதுங்க இல்லையா, அதனால நான் போட்டு விட்டுருவேன்.
ஓகே. ம். இது போட்டால் என்ன டேஸ்ட் எக்ஸ்ட்ரா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், ஒரு ஸ்மெல்லு நல்ல ஒரு ஸ்மெல்லு கிடைக்கும்.
ஆ, ஓகே ஓகே. ம்.
கொத்து பரோட்டா ரெடி.
அப்புறம் ட்ரையாக இருக்குது. அங்கே இது இப்போ ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்டில் வாங்கினோன்னா ஃபுல்லாக அப்படியே ஆயிலாக அப்படியே.
ஆயிலாக இருக்கும். நான் வந்து இன்னைக்கு இதுக்கு கொஞ்சம் ஆயில் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப ஆயில் கம்மியெல்லாம் ஊற்றலை, கொஞ்சம் அதிகமாகவும் ஊற்றலை, நார்மலான ஆயில் தான் ஊற்றிருக்கேன்.
ம்.
அதாவது ஒன்று செய்ய வந்தாலும் கிச்சன் இது மாதிரி போயிடுது. சின்ன கிச்சன் தான் இங்கே. பெரிய வீடாக இருந்தாலும் சிரமம் தான் க்ளீன் பண்ணுறது.
ம். ஏன்னா மில்க் வாங்கிட்டு வந்த பாரு, அங்கேயே வச்சிட்டீங்க.
ஆமாம், எடுத்து வைக்கணும். இதில் சிக்கன் சால்னா ஊற்றினா இன்னும் நல்லாயிருக்கும்.
ம்.
நம்ம வீட்டில் இது இல்லாதனால இதில் கொஞ்சம் ஆயிலுமே நான் ஆயில் கம்மியாக ஊற்றலை, ரொம்ப அதிகமாக ஊற்றலை, நார்மலாக தான் ஊற்றிருக்கேன்.
ம்.
கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கிற மீன். மறந்துட்டேன், பட்டர் எடுத்துகிட்டு வாங்க, கொஞ்சம் போட்டு விடுவோம்.
மேபி அது ம்.
ஐஃபோன் அந்த கமெண்ட் வந்த மாதிரி நீ கிச்சனில் ஒரே இடத்துல இருந்துட்டு அந்த பையனை வேலை வாங்குறியான்னு சொல்லி வராங்க.
ம்.
வேலை பார்க்கட்டும்.
ஆமாம், ஆஃபீஸில் ஒரே இடத்துல உட்காந்துருக்கோம்ல.
நல்ல பதில். அதுக்காக இல்லை, நான் வேலைலாம் வாங்கலை. கிச்சன் சின்ன கிச்சனு, கரெக்டாக வாசல் இட்டாங்கன்னா நின்றுக்கிறாங்க அவங்க. அவங்கள விளக்கிட்டு தாண்டி தாண்டி போகிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் பட்டர் இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கோங்க, அப்படி இல்லாட்டி ஒன்றும் தேவையில்லை. அப்படி தூக்கி அப்படி போட்டால் அதுவே வந்து அந்த ஹீட்டில் மெல்ட் ஆயிரும். ஆஃப் பண்ணிடலாம். போதுமா?
ம்.
எவ்வளோ நேரம்ப்பா போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கீங்க? போதுப்பா. பசிக்கிறாள்,
யார் பசிக்கிறாள்?
வயிறு பசிக்கிறாள்.
எவ்வளவல் எவ்வளவல்.
அந்த ஒரு ஜான் வயிறு சொல்லுவாங்கள்ல, அவள்.
எடுத்துற பிளேட்ல எடுத்து வந்துடவா, எடுத்துட்டு வரவா?
எடுத்துட்டு வாங்க.
நான் குக்கரில் தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து தான் பண்ணியிருக்கேன். பெரிய கடாய் இருந்தால் கிளறதுக்கு நல்லாயிருக்கும். சின்னதாக இருக்கனால வெளியில் வந்து சிந்துமேங்கிறக்காக நல்லா குக்கர் மாதிரி ஆழமாக உள்ளதை பார்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கீழே சிந்தாது. ஏன்னா நல்லா கிளறணும்.
உங்களுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு வந்துட்டீங்க.
எனக்கு இல்லை, வீடியோக்கு.
ஆ, வீடியோ தான்.
எஸ்.